எப்போ பாக்குற மூஞ்சி என்னைய பாரு.
அதான் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு கான்சர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹாய் my all families, இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் எதிர்பார்த்த வீடியோ தான் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து செம்ம ஃபன்னாகவும் காமெடியாகவும் அடுத்தடுத்த அப்டேட்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த இதில் நாங்கள் வந்து மூணு கப்புள்ஸாக அந்த விளாக்குள்ளே இருப்போம். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து கப்புள்ஸாக மூணு கப்புள்ஸாக காரில் ட்ரைவ் பண்ணும்போதெல்லாம் விளாக் எடுத்திருப்போம். உண்மைக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் காரில் போகும்போது விளாக் எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரியான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தான் அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாரும் செம்ம ஹாப்பி. நாங்கள் எப்படிலாம் வீடியோ எடுப்போம் அப்படிங்கிறது இந்த விளாக் ஃபுல்லாக நாங்கள் வந்து இதில் சொல்லியிருப்போம். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே. இனி வாழ்வில் எல்லாம்.
சும்மா ஸ்டைலுக்கு வாங்குவானுங்க ப்ரோ.
ஆ நிமிர்ந்து உட்காருடா.
இன்னும் உட்காருவோம், ஏன் கிளம்ப மாதிரி இருக்கியோ?
நீ வளர்ந்து என்னை வளர்த்துட்ட.
இப்படி போனா ஜாலியாக இருக்கும் ஒரு மாதிரி.
ஒரு மாதிரிப்பட்ட ரைடு இது.
அதான் நான் அவன் ஏன் இன்னும் பார்க்கானால முழிச்சு கிடக்கான, பரவாயில்ல அதிசயமா இருக்கேன்.
வெளியே என்னை கூட்டு போறேன்
அதான் வெளியே வச்சா யாரும் கலாட்டு போயிடுவாங்க. செல்லு ரங்கின்னு ஒரு அடி செல்லு வேற மாதிரி வேற மாதிரி அப்படியே சொல்லுவோம். பயங்கரமா இருக்கும் பாருங்க. ஜெசிகா என்னத்தை பாத்திக்கிட்டு இருக்க?
இப்படி தூக்கி
அவனை பாரு, அவன் மூஞ்சி ஒளி அடிக்குமா?
இல்ல இல்ல இல்ல, அவர் வெண்ணிலா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஜெசிகா ஜெசிகா எங்க பாரு, மாமாவை பாரு.
கோ பண்றான் அப்படியே.
மாமாவெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படிங்கயோ.
ஃபுல்லா அவளுக்கு கார் ரைடு தான்.
அதானடா.
ஜாலி பண்ணிட்டு இருக்கா.
யாரு சும்மா ஏதாட்டும் பாட்டு கிட்டு அதான் நான் அழகா இருக்க போது.
ஏய், நல்லா இருக்கே.
அதானடா. நிமித்து உட்கார போறியா?
நிம்மதி முடியல மச்சான். நீ இங்க பாரு, சீட்டு மாதிரி கிடக்கு.
பயங்கரமா ஸ்பாட்டை தேடி பேய்கிட்டு இருக்கோம். ஸ்பாட் வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து கிட்ட வந்தாச்சு.
கிட்டக்க வந்துருச்சு, பக்கத்துல வந்தாரு.
ஸ்பாட் வந்ததுக்கப்புறம் தனித்தனியாக ரீல்ஸ் போட்டு வேற லெவலில் பண்ண போறோம். நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு வந்து நாங்கள் ஒன்றா சேர்ந்து இப்போ தான் நாங்கள் போகிறோம். அதுவும் ப்ரோ டிரைவரோட. ப்ரோ உங்கள் டிரைவிங் எப்படி இருக்கு? அது நான் தானே சொல்லணும் நீங்களும். ப்ரோ டிரைவிங் சூப்பராக இருக்கு.
பின்னாடி பிஸ்கஸ் ஓடிட்டு இருக்கு.
அதான் பின்னாடி ஃபுல்லாக கதை பேசிட்டே வராங்க. ஒரு பொண்ணுங்க மூணு ஒன்றா சேர்ந்தாலே ஒப்பேராது. வீட்டு கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் அடிச்சிருவாங்க. இப்போ நம்ம சும்மா சரி போகிற வழியில விளாக்கு போலன்னு எடுத்து போயிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை மடியில தான் உட்காந்துருக்கேன்.
சீட்டு மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கான்.
அதான்
இப்படிதான் நாங்க இருப்போம் ஜாலியா எப்பவுமே.
அதான் இனிமேல் ஃபுல்லாக பாருங்க. எப் இனிமேல் எப்போவுமே நாங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாருமே ஒன்றா தான் வீடியோ போடுவோம். பயங்கரமாக நீங்கள் எதிர்பார்த்த வீடியோ எல்லாமே பயங்கரமாக வரும். கண்டென்ட் ஃபுல்லாக வேற லெவலில் இருக்கும். பாதி டைம் கொமைக்கணும் கொமைச்சு தான் இருப்பானுங்க. அது வந்து நீங்கள் கொமைச்சிங்க பிரச்சனையே கிடையாது.
அதெல்லாம் தட்டி விட்டு போயிட்டே இருப்போம்.
அதான் அதே தான் முக்கிய அதான் முக்கியம் வந்து மீம்ஸ் பேஜுக்கும் நிறைய டீம் ஃபேன்ஸாக வந்து கிரியேட் பண்ணி அவங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க.
அப்படிதான் தட்டி விடு செதற விடு.
நான் என்றைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஆளை வந்து நெகட்டிவாக சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கும் அந்த நெகட்டிவ் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வந்து உண்மைதான்.
அதான் உண்மை.
பாலந்தானா
ஆமா,
என்ன ப்ரோ என்ன ப்ரோ ஆ எங்கே போங்க ஸ்பாட் எப்படி நல்லா
பாலம் தான் போகணுமா? பாலத்தான் போகணுமா இல்லை
ஆட்டக்கார வித்தியாசமா போறான்.
இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
நம்மளே முடிக்கணும் ப்ரோ.
நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே வீடியோ போட தொடர்ந்து. நான் வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு ப்ரோ. அப்படி நீங்கள் உங்கள் செல்ல எடுக்கீங்களா? என்னம்மா திறக்கணுமா? என்ன திறக்கணும்?
திறந்து விடுவேன்.
காரெல்லாம் திறக்க முடியாது, அப்படியே கடை. இல்லை ரியானே, ரியான் அப்பாவை பாரு.
ஆமா, அப்பா கூப்பிடுறாங்க. பட்டு
ரியான் இங்கே பாரு. ரியானே
எல்லாரும் ஒரே பிளாக் தானா?
ரியானே எல்லாம் ஒரே லாக்கெலாம் கிடையாது ப்ரோ.
பாப்பானே எங்க வந்திருக்கோம், பெருசா வந்திருக்கோம் அப்படின்னு பாப்பான்.
அதில் கொஞ்சம் தான் போடுவேன். அடுத்து நான் பேச்சே போட்டுருவேன். என்னம்மா ரியான் இங்கே பாரு, ரியான் இங்கே பாரு.
அப்பா கூப்பிடுறான் பாரு, அப்பா கூப்பிடுறான் பாரு.
ரியான் இங்கே அப்பா பார்க்க முடியா? அப்பமே மட்டும் பார்த்து நல்லா ப்ரோ செல்ல தான் அழகாக பார்த்துருக்கான் ரியானு. ப்ரோ உங்கள் செல்ல தான் ரியான் எப்படி பார்த்துக்க மட்டும் பாருங்களேன். அப்படி செல்லை பார்த்துருப்பான். என்னம்மா இப்போ பாக்கியம் கொடுக்க பாரு செல்லு.
பார் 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 பார்.
இல்லை இப்போ அவனுக்கு தெரிஞ்சுட்டு நினைக்கிறேன் செல்லை தான் எடுக்கானுங்க அப்படின்னு. இங்கே பாரு செல்ல பாரு, செல்ல பாரு, பாக்கியம் எடுக்கான்.
அவனுக்கு தோணாதான் பாப்பான், தோணலாம் பார்க்க மாட்டான்.
அதான் ப்ரோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரியானா பார்க்காங்க நேரில் வந்து ரெண்டு பேருமே கப்புள்ஸா.
இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம் செகண்ட் டைம் ப்ரோ வந்து செகண்ட் டைம் ப்ரோ வந்து பிறந்தோடனே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்காங்க. அடுத்து இங்கே பாருங்க
ப்ரோ வந்து செகண்ட் டைம் ஆல்ரெடி ஒரு டைம் வந்திருக்காரு.
ஜெசிகா, ஜெசிகா மாமாவை பாரு. ஜெசிகா, ஜெசிகா கூட பார்க்கலடா. ஜெசிகா இங்கே பாரு, ஜெசிகா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்த அங்க கேமரா பாருங்க, அந்த
ஜெஸ்ஸி நல்லா பாப்பா செல்ல.
அதான் மேலே காக்கா வந்துட்டா அந்த குருவி.
கேமரா பாருங்க. ஆ ஆ ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபுல்லாக பாருங்க, பயங்கரமாக இருக்கும். நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் பாருங்க, இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரியா ப்ரோ? நீங்கள் எப்படி இங்கிட்டு வந்துக்கோங்க. அப்படி வந்துக்கோங்க.
ஒண்ணி பார்க்காத.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி அப்படி அப்படி. ஓகேவா? ரெடியா? போமா வாங்க.
பார்க்கவே இல்லைவா.
அஞ்சு நிமிஷம் சொல்லாமா? அதான் ஏன் என்ன பண்றீங்க?
என்னைய பாருங்க, என்னைய பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இங்க ஒருத்தி கேட்டு
அதெல்லாம் எப்போ பாக்குற மூஞ்சி என்னையும் பாரு.
அதான ஏ அங்க பாரு, அங்கிட்டு காட்டுமா.
பாவமே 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 தங்க
இங்க பாரு,
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
புள்ள
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுமா.
ஹாய். இவங்க
ஆ
பாவம் பாத்து பிள்ளைய உங்களை பாத்து
உங்க புள்ள சரியில்லை, என்னை முறைச்சிட்டே இருக்கா பாத்துக்கோங்க.
டாட்டா சொல்லு, டாட்டா டாட்டா டாட்டா
புதுசா பாக்கல.
அதனால முறைப்பாரோ.
டாட்டா சொல்லுமா, டாட்டா சொல்லு.
இல்ல புதுசா பார்க்கறனால திடீர்னு பாப்பா
பாய் பாய் சொல்லிருங்கம்மா, மாமாக்கு பாய் சொல்லிருங்க.
இம்மாடி இம்மாடி சிச்சா வருது ஐயாக்கு.
மாமா பாய் சொல்லிருங்க, பாய் சொல்லிருங்க. ஆமா
அது தொடச்சு விடுமா.
எங்க பார்த்துட்டு இருக்கா? வேடிக்கை பார்க்க.
உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு கை தட்டுவாங்க நல்லா கை.
உள்ள போயிட்டா தலைவர் நல்லா உத்து பார்க்குற வெளியே வந்தோன்னே
சரி, ரெண்டு ஷார்ட்ஸ் கிடச்சிட்டு
ஆ புதுசா இருக்கு.
வெளியே வந்திருக்கு அப்படின்னு ஒன்று.
கான்செப்ட் எடுக்க வேண்டாம் நம்ம.
ரெண்டு சாட்டு கிடச்சிட்டுனா எல்லாரும் விட்டீங்களே.
கொஞ்சம் தூரம் வாங்க, வண்டி வருது.
நல்லா கால் வந்து
ஆ இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க அவன். அவனுக்கு ஃபுல்லாக புது இடமா இருக்குன்னு சுற்றி சுற்றி பார்க்கான் தெரியுதா? ரெடியா?
ஆன் பண்ணி வச்சுங்க ரெக்கார்டு.
போவாங்க.
அம்மையும் மகன் என்ன பண்ணுறீங்க?
போமா, என்ன போ.
போடு ஸ்டெப்ப.
அது எப்படி வரக்கு முன்னாடி வந்து ஊற்றிடும்ல.
ஏ இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
ஆமாமா, காசு கொடுத்துரு போ.
அவன் எச்சு வச்சுட்டான். ஏழை
ஏ உன் போட்டோ
இன்னைக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கானம்மா.
ஏ அழகா இருக்கான்
அதான்
எங்க பாக்கான்?
அப்படியே மைக்கேல் கசிமர்
வேற எங்கேயும் பார்க்கலாம், தங்கத்தை பார்க்கலாம் நினைக்கிறேன்.
ஏ அவன் கரெக்டா பாத்துட்டே இருக்கான்டா.
இருக்கானே.
அதான் அதான் நம்ம கண்ணு மூடாம இருக்க முடியும்.
சரி சரி,
ஏழை ரியானே, சரிம்மா டைம் இல்லாமல் நாங்கள் ரீல்ஸ் எடுக்க போகிறோம்.
ஓடி வருவேன் அடுத்து சொல்லுவான், ஓடி வரேன் அடுத்து
இன்னும்
<laughs>
கேமரா எடுக்க விடாம.
வந்துட்டான்னு வச்சுக்கோ, உனக்கு இருக்குடா மோனே.
அதான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீடியோ வந்து பயங்கரமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு ஆளாக அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்காங்களா, வேறு இன்னும் கிடையாது கான்செப்டுக்காண்டி போய்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து மாப்பிள்ள காப்பீட்டு காப்பீட்டு சாங்க போலாடா, காப்பீட்டு விழுந்துருண்டா. ஓகே ஃப்ரெண்ட், அப்படியே ஃபுல்லாக பாருங்க, பயங்கரமாக இருக்கும். என்னோட ரியானும் என்னோட ஒய்ஃபும் எல்லாரும் அங்கே இருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பா உங்களை பாப்பா வந்து ஃபேன்ஸ் பிள்ளை போனால் அந்த பிள்ளை காட்டக்கூடாதுக்கா, அதனால் காட்டலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். அங்கே பாருங்கள், அங்கே உள்ளவங்க வந்து கான்செப்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வந்து கான்செப்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். நல்லாயிருக்கு பிளேஸ், சூப்பராக இருக்குது. இந்த பிளேஸ் வந்து யாருக்கெல்லாம் தெரியுமோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து நாங்கள் வந்து எப்பவுமே வருவோம், எப்போ வேணால் எப்பவுமே வர மாட்டோம். ஒரு மாதத்துக்கு ஒரு இடம் இங்கே வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போவோம். இப்போ வந்து நாங்கள் ரொம்ப நாள் வரல, ரொம்ப ஒரு அஞ்சு மாதம் இருக்குமா மாப்பிள்ள?
ஆமா, வரவே
ஒரு அதான் ஒரு அஞ்சு மாதமாக ஆகிட்டு நாங்கள் இங்கே வந்து வீடியோ எடுத்து இப்போ தான் எல்லாருமே நாங்கள் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால சரி இப்போ எல்லாத்துக்குமே சுச்சுவேஷன், ஏன்னா எனக்கு பையன் பிறந்தான், மாப்பிள்ளைக்கு பையன் பொண்ணு பிறந்து வள அதான்
கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும். ஸ்டார்டிங்ல வந்து பிள்ளைங்க கை குழந்தையா இருக்கும்போது யாராலையுமே வர முடியாது, வரலாம்.
அதான் அதான் அதே தான் அதான்
பட் நாங்க அந்த எண்ணத்தோடலாம் இருக்க மாட்டோம். நம்மளுக்கு தேவை பாப்பா பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் அதே தான்
ஸோ இந்த இடத்துக்குலாம் நாங்கள் வரும்போது இந்த இடத்துல ஃபுல்லாக பசுமையா தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு.
அதான் அதான் இந்த இடம்லாம் தண்ணி ஓடும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா வறண்டு நல்லா இருக்குது, அதுவும் நல்லா தான் இருக்குது.
இதுவும் பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஓகே அதே தான், அதான் சூப்பராக இருக்குது.
இன்னைக்கு கிளைமேட்டும் வேற லெவல்.
நான் நம்ம நேரம் வரல, இந்த ஃபஸ்ட் டைம் வெளியே வந்திருக்கோம். கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு, ஒரி இல்லாமல் நல்லா இருக்குது. நீங்கள் அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் விளாக் வந்து ரொம்ப நாளாக எடுத்து ஃபேமிலியாக விளாக் எடுத்து ரொம்ப நாள் ஆகிட்டு இந்த விளாக் வந்து வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள்.
முக்கியமாக இந்த விளாக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்களா, அதுக்காண்டி தான் அந்த விளாக்கு.
அதான்
வெளியே வந்து நீங்கள் வீடியோ போடலை, என்ன ஆச்சு உங்களுக்குள்ள ப்ராப்ளம்னு கேட்டுகிட்டே இருந்திருந்தீங்க.
அதான் அதான்
அதுக்காண்டி தான் அந்த விளாக்கை மாப்பிள்ளை முக்கியமாக போடுறான்.
அதே தான்
ஸோ இந்த விளாக்கையும் பார்த்துட்டு நீங்கள் இதுக்கப்புறமும் அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
அதே தான்
இதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க எங்களோட சுச்சுவேஷன் எல்லாத்தையும்.
அதான்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு கான்சர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் எடுக்கலாம்னு சொல்லி ஆர்வமாக கூட்டு வந்தால் பயபுள்ள அழுதுட்டு. எல்லாம் ரியானே அழுதுட்டிங்களாக்கும்? ஆ என்ன பண்ணுறீங்க?
என்ன பார்க்கணும்?
வீடியோ எடுப்போமா? வரையா ரியானே? என்ன ஆளை விடுங்கடா அப்படிங்கியோ. ரியானே என்னமோ தங்கப்பிள்ளை எப்படி பார்க்காம போகிற அழகா.
பேசுதுமா இங்க.
ரியான் குட்டி என்ன செல்ல புள்ள. நீங்கள் எப்போ தான் அழாமல் இருப்பீங்க? நான் எப்போ வீடியோ எடுக்க? இன்றைக்கி அப்புறம் வீடியோ எடுக்க முடியாதா? எடுக்க முடியாதா? தங்கத்துக்கு தங்கத்தை வச்சுக்கிட்டு என்னம்மா அமைதியாயிட்டாங்கயோ?
என்ன பட்டம் அமைதி ஆயிட்டீங்க? ம்
அதானம்மா. எவ்வளோ ரியானு என்னல என்ன வாரியா அப்படி அப்பா கூட வீடியோ எடுக்க வேணாம், வீடியோ எடுப்போம் ஓடியா.
ம்
அதனால் ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் தான் பறந்து வருவோம் நடந்து. ஓகே சரி பாருங்க, சூட்டு சூட்டு விழுந்துட்டே இருக்காங்க பாருங்க. பயங்கரமாக சூட்டு விழுதா? அவங்க வந்து டான்ஸ் ஆடுறாங்க, மாப்பிள்ளை கண்ணு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். பயங்கரமாக சூட்டு விழுந்துக்கிட்டே இருக்குது. பிளேஸ் சரியான பிளேஸ். என்ன தான் பார்க்கணும். தலைவர் அழுத உடனே இங்கே வந்துட்டோம் நாங்கள். என்ன தலைவரே?
அண்ணா
தலைவரே ஏ ஆ அடிங்கம்மா அடிங்கம்மா என்னம்மா என் தங்கம், என் தங்கம் என்ன பண்ணுது? என் தங்க பிள்ளை என்ன பண்ணுது சொல்லுங்க? ஏன் தங்க பிள்ளை அழகு பிள்ளை என்னம்மா நின்று என்னம்மா தங்கம் என்ன தங்கம்? அப்பாவை பாருங்க, அப்பாவை பாருங்க, தங்க பாருங்க, அப்பாவை பாருங்க. என்ன என்ன தங்கம் அப்பாவை பாருங்கம்மா. தங்கம் இங்கே இங்கே பாரு. ஏழை என்ன மாப்பிள்ள நீ எடுங்க, நீங்கள் எடுங்க மாப்பிள்ள, வாரேன். இப்போ தான் முழிச்சுக்கிருக்கான். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீடியோலாம் பயங்கரமாக எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பயங்கரமாக காரில் ஏறியாச்சு.
இதோட இந்த விளாக் வந்து நாங்கள் முடிக்க போகிறோம்.
அதான்
ஸோ அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.
அதான் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து இதுக்கப்புறம் ரீல்ஸ்லாம் ஒரு ஒவ்வொரு ஐடியிலேருந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம் பாருங்கள். ரீல்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். ஹாய் சொல்லு. சாமி தூங்கிட்டாரா? சாமி தூங்கிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம். பயங்கரமாக அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் முடிப்போம், இனிமேல் தான் முடிப்போம். இன்னும் முடிக்க மாட்டோம், இனிமேல் தான் முடிப்போம் பாருங்க. ஓமா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த நாளை வந்து எங்களால் மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் எப்படியுமே நாங்கள் ஒன்றா வீடியோ போட்டு ஒரு அஞ்சு மாதம் கிட்ட இருக்கும். அந்த அஞ்சு மாதத்துக்கு அப்புறமா நாங்கள் வந்து இப்போ ஒன்றா வீடியோ போடுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் வந்து அஞ்சு மாதம் கழிச்சு நாங்கள் மீட் பண்ணுறோம். அஞ்சு மாதம் கழிச்சு மீட் பண்ண மாதிரி இல்லை, எப்பவும் போல் ஜாலியாக இருந்து நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்து. ரியான் ரியான் வந்து என்றைக்குமே கேமராவை பார்க்கவே மாட்டான். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து நான் எடுக்கும்போதெல்லாம் கேமரா பார்த்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அந்த வீடியோ வந்து அடுத்தது அப்டேட் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இன்னும் பிளான் நிறைய பிளான் வச்சுருக்கோம். எப்படின்னா நாங்கள் வந்து கேம் விளாட்ற மாதிரி, ட்ரிப்பு போகிற மாதிரி அந்த மாதிரி பிளான் கண்டிப்பாக வச்சுருக்கோம். நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னு நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், உடனே நீங்கள் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் பாய்.